அன்பிற்கினிய Semmozhi Nambi TV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, இன்னும் சிறிது காலத்தில் இந்தியாவிற்கே நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. இந்த நேரத்திலே என் நினைவுக்கு திருக்குறள் தான் நினைவுக்கு வருகிறது. திருக்குறளிலே பல அதிகாரங்கள் இருக்கிறது, எண்ணற்ற கருத்து குவியல்கள் இருக்கின்றன. ஆக திருவள்ளுவர் அருமையாக ஒரு வார்த்தை சொல்வார். 1.75 அடியிலே உலக நடப்புகளை அருமையாக சுட்டி காட்டுவார். அதிலே ஒரு குறள், ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அருமையான ஒரு தத்துவத்தை சொல்லியிருப்பார். மன்னனுக்கு மட்டும் கிடையாது, விவசாயிகளுக்கு எப்படி இருக்க வேண்டும், தொழிலாளிகள் எப்படி இருக்க வேண்டும், நாடு எப்படி இருக்க வேண்டும், படை வீரர்கள் எப்படி இருக்க வேண்டும், மனைமாட்சி மனைவி எப்படி இருக்க வேண்டும், கணவன் எப்படி இருக்க வேண்டும், பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி அவர் தொடாத பொருளே கிடையாது. அந்த அளவிற்கு எல்லாவற்றையும் அருமையாக சுட்டி காட்டினார். 1.75 அடியிலே உலகத்தையே அவர் கொண்டு வந்து வைத்து விட்டார். ஏறத்தாழ 1330 குறள்களிலே அவர் சொல்லாத கருத்துகள் எதுவும் இல்லை. அதனால்தான் திருக்குறளை உலக பொதுமறை என்று நாம் சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகிறோம். அப்படிப்பட்ட திருவள்ளுவர் சொல்வார், காட்சிக்கு எளியவன் கடுஞ்சொல் அல்லோன் மிக்கூறு மன்னன் நிலம் என்று சொல்வார். ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் காட்சிக்கு மிகவும் எளியவனாக இருக்க வேண்டும். அதே போல அவர் கடும் சொல் எதுவும் சொல்லக்கூடாது. காட்சிக்கு எளியவனாகவும் இருக்க வேண்டும், கடும் சொல்லும் சொல்லக்கூடாது. மக்கள் அவனை மனசார நேரடியாக சந்தித்து பேசுகின்ற அளவிற்கு எளிமையாக இனிமையாக இருக்க வேண்டும். எப்படி ஒரு மன்னன் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திலே நான் தேடி தேடி பார்த்தேன். ஆனால் நான் பார்த்ததிலே ஒரே ஒருவர்தான் திருவள்ளுவருடைய அந்த குறளுக்கு ஏற்ப இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார், நடைமுறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்முடன் இருக்கிறார் என்று நான் நினைக்கின்ற பொழுது மிகவும் பெருமைப்படுகிறேன். அவர்தாம் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அருமைக்குரிய அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின். அவரை தவிர வேறு யாரும் அந்த அளவுக்கு காட்சிக்கு எளியவனாகவும் கடும் சொல் சொல்லாதவனாகவும் யாரும் கிடையாது என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு நல்லவர் நாடாண்டால் 1008 பொல்லாங்கு பேசுபவர்கள் எதையாவது பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதை பற்றி கவலைப்படிய அவசியம் இல்லை. இன்றைக்கு அவர் தமிழ்நாடு முன்னேற வேண்டும், தமிழ் மக்கள் முன்னேற வேண்டும், தமிழ் மொழி காக்கப்பட வேண்டும் என்ற ஒரு போராட்டத்திலே அவர் இன்றைக்கு அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார். வெளிநாடுகளுக்கு சென்று தமிழ்நாட்டிலே தொழில் தொடங்குங்கள், அந்த தொழில் தொடங்குவதன் மூலமாக தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று அவருடைய தாய் உள்ளத்துடன் அவர் சென்று இன்றைக்கு ஏறத்தாழ வெளிநாட்டு முதலீடுகள் 8,35,000 கோடிகள் இன்றைக்கு அவர் தமிழகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் பாராட்ட வேண்டிய ஒரு செயல் அது. நம்முடைய முதல்வர் அவர்கள் உழைப்பால் பம்பரம் போல் சுழன்று அவர் சுற்றி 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 வெளிநாட்டு தொழிலதிபர்களை எல்லாம் சென்னைக்கு கூட்டு வந்து தமிழ்நாட்டிற்கு கூட்டு வந்து தொழில் தொடங்கி இன்றைக்கு ஏறத்தாழ அருமை சகோதரர்களே, தமிழ்நாட்டிலே 30 லட்சம் பேர் இன்றைக்கு வேலை வாய்ப்பு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அவருடைய உழைப்பை நாம் மறந்துவிட முடியாது. திமுக ஆட்சியிலே தான் ஃபோர்டு கம்பெனி வந்தது தமிழகத்திலே. திமுக ஆட்சியிலே தான் நோக்கியா கம்பெனி வந்தது தமிழகத்திலே. திமுக ஆட்சியிலே தான் பல கம்பெனிகள், பல கம்பெனியுடைய உதிரி பாகங்கள் இங்கு தயாரிக்கிறார்கள். பல தொழிற்சாலைகள் இன்றைக்கு தமிழகத்திற்கு பேஸாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு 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 பஸ்ஸிலே பார்த்தேன், அருமையான வார்த்தை, தமிழகத்திலே பிறந்து உலகமெல்லாம் பயணிக்கிறதாம் அந்த பஸ், அதுதான் ஃபோர்டு கம்பெனி பஸ். இப்படி அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திற்கு ஒரு பெருமை ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு உலக நாடுகளே திரும்பி பார்க்கிறார்கள் தமிழகத்தை. அப்படிப்பட்ட தமிழகத்திலே தொழில் ரீதியாக இன்றைக்கு தொழிற்சாலைகள் உருவாகி தொழில் மயமாகி தமிழகம் வளர்ச்சி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சி பாதையிலே தமிழகம் சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இங்கே GST அதிகமாக வருமானமாக வருகிறது அரசாங்கத்திற்கு. நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அருமைக்குரிய நேயர்களே, தமிழகத்திலே இதற்கு முன்னாலே நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள், இந்தியாவிலேயே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வரி விதிக்கின்ற அதிகாரங்கள் இருந்தது. அந்த வரியின்படி அவர்கள் சரக்கு போக்குவரத்து மற்றும் இருக்கின்ற கலால் வரி, இப்படி பல வரிகள் இருக்கிறது. அதையெல்லாம் போடுவார்கள். அந்த வரி என்கின்ற வருமானத்தை தான் அரசாங்கம் செலவு செய்து மக்களுக்கு வேண்டிய பணிகளை செய்து தரும். இதுதான் வழக்கமாக இருக்கின்ற ஒன்று. ஆனால் இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் ஒன்றிய அரசிலே வந்த பிறகு அவர்கள் பொதுவாக எந்த மாநிலத்திற்கும் வரி விதிக்கின்ற அதிகாரத்தை எல்லாம் பிடுங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் ஜிஎஸ்டி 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 என்று சொல்லி எல்லா வரியும், முக்கியமாக சரக்கு போக்குவரத்து வரி, அதுதான் கடந்த காலத்திலே கமர்ஷியல் டேக்ஸாக இருந்தது. அது இப்போது இல்லை, வரி வசூலிக்க முடியாது. அதெல்லாம் ஜிஎஸ்டியாக போய் மத்திய அரசினுடைய ட்ரெஸரிக்கு, அதனுடைய ட்ரெஸரிக்கு செல்லுகிறது, கருவூலத்துக்கு செல்லுகிறது. அந்த பணம் தமிழ்நாட்டில் இருந்து கோடிக்கணக்கில் செல்லுகிறது, லட்ச கோடி கணக்கில் செல்லுகிறது. ஏறத்தாழ இதுவரை கடந்த ஆண்டு வரை தமிழகத்தில் இருந்து ஏறத்தாழ அருமைக்குரிய நேயர்களே 5 லட்சம் கோடி வருமானமாக, ஜிஎஸ்டி வருமானமாக மத்திய அரசுக்கு சென்றிருக்கிறது. ஆனால் அவர்கள் தமிழகத்திற்கு கொடுத்த வரி எவ்வளவு தெரியுமா? 1 லட்சம் கோடி தான் கொடுத்திருக்கிறார்கள். மீதி பணம் எங்கே? தமிழகத்திற்கு தானே பிரித்து தர வேண்டும். ஆனால் மீதி பணத்தை எல்லாம் அவர்கள் மாநிலம், அவர்கள் ஆளுகின்ற மாநிலத்திற்கு அவர்கள் குறைவாக, உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 2,35,000 கோடி தான் அவர்கள் ஜிஎஸ்டி வரி வசூல் பண்ணியிருக்கிறார்கள். அவ்வளவுதான் அவர்களுக்கு. அங்கே தொழிற்சாலை கிடையாது, பீகாரில் கிடையாது. அவர்களெல்லாம் தான் சென்னைக்கு திரும்பி வருகிறார்களே, தமிழ்நாட்டிலே வந்து வேலைக்கு வருகிறார்களே. அங்கே வேலை கிடைக்காமல் இங்கே வந்து வேலை செய்கிறார்கள். அப்படி என்றால் தமிழ்நாடு எந்த அளவிற்கு வளமாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அருமைக்குரிய நேயர்களே, அப்படி ஜிஎஸ்டியை மீதி தொகையெல்லாம் அங்கே செலவு செய்கிறார்கள். நாம் கஷ்டப்பட்டு நம்முடைய முதல்வர், நம்முடைய நாடு, நம்முடைய அரசு வருமானத்தை ஈட்டிய பின்னால் அதிலே வருகின்ற ஜிஎஸ்டி தொகையை தொழிற்சாலைகளை உருவாக்கி தந்தால், இப்படி பாருங்க, உலகம் ஃபுல்லாக ஓடி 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 இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் பணத்தை வெளிநாட்டினுடைய தொழிலதிபர்களை கொண்டு வந்து இங்கே தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க சொல்லி அதில் வருகின்ற வருமானம் மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு சென்று அந்த பணத்தை ஒழுங்காக நமக்கு கொடுக்கவில்லை என்றால் கேட்க மாட்டோமா? எப்படி தமிழகத்துடைய வளர்ச்சியை தடுத்து கொண்டிருக்கிறார்கள் பிஜேபி அரசு. இந்த ஒரு துறையிலே மட்டும் இல்லை, பல துறையிலும் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஏன், எப்படி என்று நாம் கேட்கின்றோம் என்று சொன்னால் உடனே அமலாக்கத்துறையை விட்டு மிரட்டுவது, பயப்படுத்துவது, இதுதான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற வேலையாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய தமிழகத்துடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தேர்தல் வருகின்ற காரணத்தினால் பிஜேபி கதவை திறந்து வைத்திருக்கிறாராம், கூட்டணி கதவை. அருமைக்குரிய வாக்காளர்களே, அருமை நேயர்களே, அருமைக்குரிய அன்பு நண்பர்களே, அன்பர்களே, பிஜேபி என்கின்ற முதலை வாய்க்குள் யாராவது கூட்டணி என்று போய்விட்டால் அவ்வளவுதான், கபாலிகரம் செய்து விடுவார்கள் நீங்கள், அதோடு அவ்வளவுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நண்பர்களே, என்றைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களின் தொண்டன், உங்களுடைய தோழன், நம்முடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ் மக்களுக்காகவே உழைக்கிறார், தமிழ் மாநிலத்திற்காகவே உழைக்கிறார். என்றைக்கும் உங்களுடைய நல்லாதரவை அவருக்கு தர வேண்டும், தர வேண்டும் என்று கேட்டு, அருமைக்குரிய நேயர்களே, இப்படிப்பட்ட நல்ல பதிவுகளெல்லாம், உண்மையான பதிவுகளெல்லாம் உங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்று சொன்னால், அருமைக்குரிய நேயர்களே, எங்களுடைய டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி, இது பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஃபார்வர்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.